பானைப் பௌர்ணமிநாள் பரிமாறும் வாழ்த்துகள். நெல்லை நமக்குத் தந்து நித்தமும் வைக்கோல் உண்ணும் புல்லைப் பாலாய் ஈந்து புளிக்கும் கழுநீர் அருந்தும் செல்லக் கன்றுக்குரிய சீம்பாலை நமக்கு ஊட்டும் கொல்லும் நரன்தன் ஈம கொட்டாம் மாடு வாழ்க! புனித தீர்த்தங்களை விட புசிக்கும் உணவுக்கு ஒப்பிடும் மனித தீர்த்தம் வேர்வை மாண்புக்கிணையே இல்லை! கனிகள் உறுதியாய் உழைத்துக் காய்த்த கரத்திற்கில்லை பனிக்குட நீரும் பிறர்க்கெனும் பசிதீர் உழவர் வாழ்க! தன்முகத்தில் கரி பூசுவோர் தன் மாசு நீக்கும் மழைவான் தன்னை வெட்டுபவர்க்கும் தரும் உயிர் காற்று மரங்கள் ஒன்று தந்தால் ஆயிரம் உவந்திடும் தாய் நிலம் இயற்கை நன்றி எதிர்பார்க்கவில்லை! நலம் அழியாது அதனைக் காப்போம்.